இந்த வேத பாட தொடரின் தலைப்பு கானான் பிரயாணம். குண்டு சட்டிகளே குதிரை ஓட்டக்கூடாது. நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும். அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நிறைய பிரயோஜனமா இருக்கும். இந்த பயணம், மூவிங், அசைவு இருந்து கொண்டே இருக்கணும். அசைற பொருள் உயிரோடு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அசையாத பொருள் உயிரற்றதா இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, இப்ப காற்று பயணித்து கொண்டே இருக்கும், சூரிய சந்திர நட்சத்திரங்கள்லாம் பயணித்து கொண்டே இருக்கும். ரத்தம் உடம்புல ஓடிட்டே இருக்கணும். ஓடிட்டே இருந்தா அந்த ரத்த ஓட்டம், ரத்தத்தின் பயணமானது ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு ஜீவன் இருக்கு அப்படின்னு அர்த்தம். வாய் வழியாக உணவு பயணித்து தான் பசியை போக்குகிறது. செவி வழியாக செய்தி பயணித்து தான் நமக்கு அறிவை தருகிறது. அதே போல இந்த நீரின் பயணத்தில் தான் மக்கள் நிலங்களை கண்டு கொண்டார்கள். உலகம் உருண்டை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா இந்த பயணத்தின் வழியாக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. பயணப்படாத பொருட்கள் எல்லாம் உயிரற்ற பொருட்கள். இப்ப பாத்தீங்கன்னா மரம் பயணப்படுதா அப்படின்னு கூட கேட்கலாம். மரத்தின் வேர்கள் பயணப்படவில்லை என்றால் மரம் உயிரற்றதாக விடும். மரத்தோட வேர் பயணப்பட்டு போய் நீரை உறிஞ்சி மரத்துக்கு கொடுத்தாதான் அது கனிகளை தரும். மரம் தன் வேரை பூமிக்கு பயணப்பட பண்ணுகிறது. அதனால் மரம் செழித்திருக்கிறது, உயிரோடு இருக்கிறது. பிறகுதான் கனி.